என்ன குழந்தை மாதிரி இருக்கு என்ன இருக்கேன் வேணுமா வேணாமு சொன்னீங்க மூணு மாச குழந்தை ஆறு மாச குழந்தை பிரிச்சு வச்சிருக்கேன் பாருங்க

நீ பாலை எடுத்துட்டு வரமாரே பாலைக்கட்ட எடுத்துக்கிட்டு வெக்கப்பட்டுக்கிட்டே வரணும் அதனா அட நான் பாக்கணும் பாக்கணும் பால் பாக்கணும் என்ன பண்றீஸ் போராட ரெண்டு பேரும் உண்மையிலேயே ஹஸ்பண்ட் காலையில் தான் கல்யாணம் ஆச்சு தங்கறதுக்கு வீடு கிடைக்கல ஹோட்டலுக்கு வந்தோம் நீங்களா நல்ல நேரத்தில் வந்தீங்க என்ன பத்தி சொல்லுங்க

என்னடா முழிக்கிற உங்க அண்ணியோட தங்கச்சி இன்னைக்கு தான் வந்தா ரெண்டு நாளைக்கு தங்க போறா அத்தாங்கிட்ட சொல்லி சீக்கிரம் கல்யாணத்துக்கு ஒத்துக்க சொல்லுங்க ஏன்னா அடுத்த மாசம் மார்கழி பறக்குது பொறக்கட்டும் பொறக்கட்டும் உனக்கு வருஷம் ஃபுல்லா மார்கழி தான் கொஞ்ச நேரத்துல மாமா அத்த கோச்சுக்கிட்டு போறாரு எங்க அம்மா போயிடுவான் பெரியவனுக்கு கச்சேரின்னு சொல்லி கல்யாணத்தை பண்ணி வச்சேன் இவனுக்கு கல்யாணம் பண்றதுக்கு எனக்கு ஒரு காரணமா கிடைக்காது நீ கவலைப்படாத விடு

இந்த பெட்டி இங்க வெச்சிடலாமா வெச்சிடங்கமா அம்மா புது வீடு எங்க இருக்குன்னு சொன்னே நீங்க பேசாம வாங்க வீட்டை நான் காட்றேன் கரெக்ட் நேரா போப்பா மதிந்தி புது வீட்டுக்கு போனதும் அரை கிலோ அல்வா வாங்கி ஆளுக்கு பாதியா திருப்பிட்டு மதுரை மல்லிய கொட்டி அலங்காரம் பண்ணி குண்டக்கு குண்ட க நடந்து போமா யோ ஏங்க முதல்ல அல்வா அடிக்க போறதா பூக்க அடிக்க போறதா யோ நேரா பாத்து ஓடியா ஏங்கா புது வீட்டுக்கு போனது என்னடா வாங்கணும் தெரியுமா கல டிவி, ஃபிரிட்ஜ், ரேடியோ, ஃபேன், டைனிங் டேபிள், பரங்கலுக்குக்கார சோபா இதெல்லாம் வாங்குறோம். என்னங்க நான் பாட்டு பேச வரேன் நீங்க தூங்கிட்டே வர்றீங்க. ம் ஏமா இந்த ஆளுக்கு அல்வாவும் பூவும் வேஸ்ட்மா. யோ ரோட்ட பாத்து நேரா ஓடி. என்னங்க ம் வீடு வந்தாச்சே சரி போடி

வண்டியில என்னத்துல வண்டி பாரு என்ன சொல்லணும் அம்மாவே அப்பாவே வெளியே தான் எப்படி அதான் கரெக்ட் அண்ணோட அப்பாவுக்கு சீரியஸ் பொய்யா ஒரு தந்தி கொடுத்த வீட்டில் இருக்கிற கும்பல் காலி சார் சார் தந்தி தந்திமா தந்தியா ஐயோ எங்க மாமா தான் போயிட்டார் போல இருக்கு என்னங்க இப்படி கொஞ்சம் வாங்கல ஐயோ ஐயோ தந்தி வந்திருக்கங்க எங்க மாமா போயிட்டார் போல இருக்கு அபஷகன மாதிரி அழுதுகிட்டு கொண்டாயாங்க கையெழுத்த போடுறேன் போ படிங்களே ஐயோ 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 என்னதோ நான் மோசம் போயிட்டேன் இங்கிலீஷ்ல தந்திய கொடுத்திருக்கானே என்ன ஏன் இப்படி அலற தந்தி இங்கிலீஷ்ல வந்திருக்குடா என்னங்க இருக்கு என்னடா பேசாம இருக்கற ராஜியோட அப்பா தவறி போயிட்டாரா எனக்கு இப்பவே நம்ம எல்லாருமே ஊருக்கு பொறுத்து போலாம் வந்தே நாங்க வர வரைக்கும் வீட்டை புரிய ஜாக்கிரதையா பாத்துக்கமா எனக்கு ராஜுவீங்க நீங்களா இந்த நேரத்துல வேற யார எதிர்பார்த்த சும்மா இருங்க எதுக்கா லேட் எங்க போயிருந்தீங்க ஆட்டோ காரணனுக்கு வழி தெரியல அதான் லேட்

போதெல்லாம் அள்ளி அள்ளி கொடுத்தாரு கல்யாணம்னு சொன்ன ஆயிரம் ரூபாய் தூக்கி கொடுத்தாரு இத்தனை நாளைக்கு நோய் நொடி படுத்ததே இல்ல மாளிகை மாதிரி வீட்டை கட்டி விட்டுட்டு எப்படி மாட்டேன் போட்டாரு சமந்தி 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 கொள்ளாம போயிட்டு

இது என் சம்பந்தி இது என் மருமக இது என் பொண்ணுங்க வணக்கம் சார் ஏன் சம்பந்தி உங்களுக்கு ஏதாவது விவரம் இருக்கா புதுசா வீட்டை கட்டி சாவு சீன் எடுத்துக்கிட்டு இருக்கானுங்க ஒரு கல்யாண சீன் எடுக்கப்படாது கல்யாணத்துக்கு தானே விட்டேன் பொண்டாட்டி ஓடி போயிட்டாலாம் அதனால புருஷன் சத்த காட்சி எடுத்துட்டு இருக்காங்க கதையை மாத்துறது வீட்டுக்காக கதையை மாத்த முடியுமா கதையை மாத்திடுங்க கதையை மாத்திரா எங்கிட்ட சொல்றீங்களா இண்டஸ்ட்ரியில பழத்தை தின்னு கொட்டையை போட்டவனா நீ பழத்தை மாத்திரம் தின்னு கொட்டை போட்டவன் நான் பழத்தையும் கொட்டையும் சேர்த்து தின்ன